என் பெயர் சாதனா. என் பதிவு எண் 222. ராமனை குறித்து உள்ளன்புடன் நினைத்தாலே சொர்க்கம். அவன் கதையை கேட்டு புண்ணியம் என்றால் நினைவேல் ராமன் கதை நிகழ்ச்சிகள் அனைத்தையும் ஒன்றுக்கு 10 முறை சிந்தித்து இது ஒரு சம்பவமான பல நூல்களையும் படித்து தெரிந்து சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை ஆர்வமுடன் படிக்கும் கையில் இந்த அருமையான நூலை மிகுந்த அக்கறையுடன் உழைப்புடன். என் பெயர் சாதனா. என் பதிவு எண் 222. ஸ்ரீராமஜெயம். ராமரும் லட்சுமணனும் காட்டுக்கு செல்ல சீதையும் நானும் வருவேன், உங்களை விட்டு பிரிய மாட்டேன் என்றார். ஸ்ரீராமன் இருக்கும் இடம் சீதைக்கு அயோத்தி சென்ற வெற்றியுடன் அயோத்திக்கு வந்தார்கள். நன்றி, வணக்கம்.